குமட்டல் அப்படின்றது என்ன அப்படின்னா அது ஒரு ஒவ்வாமை. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஒமட்டல் வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து வாந்தின்றது என்ன அப்படின்னா நம் உடலுக்கு ஒத்துக்கிறாத பொருள் எதாக இருக்கட்டும், சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி வயிற்றை வலிச்சு வெளியே போகுது, வாமிட் வர்ற மாதிரி இருக்குது, அடிக்கடி வருது, எந்த பலகாரம் சாப்பிட்டாலும் வாமிட் வருது அப்படின்னா வெயில் காலத்தில் வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ் இதெல்லாம் வந்து டெய்லி சாப்பிட்டா கூட ஒன்றும் செய்யாது. ஆனால் அந்த வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும்போது நம்மளை அறியாமல் வேறு என்ன மாதிரி பொருளை சாப்பிட்டு சாப்பிடும்போது அதுவுடைய தாக்கம் கூடி எந்த ஒரு பொருள் சாப்பிட்டாலும் நம்ம உடம்பு வந்து ஏற்றுக்கிறதுல கல்லீரல் மண்ணீரலுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. அந்த கல்லீரல் மண்ணீரலில் வந்து எந்த ஒரு கெட்டுப்போன தன்மைகள் உள்ளே போனாலுமே அது உடனே. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது வாந்தி. வாந்தி வருவதற்கு முன் வரும் குமட்டல். இது ஏன் வருது, எப்படி வருது? இதில் முதல் விஷயமா குமட்டல் அப்படின்றது என்ன அப்படின்னா அது ஒரு ஒவ்வாமை அப்படின்னு சொல்கிற அலர்ஜி. அது ஏன் வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். வாந்தி அப்படின்றது வேற, குமட்டல் அப்படின்றது வேற. ஆனால் நம்ம இப்போ வாந்தி வருவதற்கு முன்னால் வரப்போகிற குமட்டல், அந்த அலர்ஜின்றது எப்படி வருது அப்படின்னா நம்மளுக்கு சேராத உணவு, சேராத ஸ்மெல்லு, சேராத ஏதாவது ஒரு நம்ம நம்ம உடம்புக்கு தேவையில்லாத, நம்ம மனசுக்கு தேவையில்லாத ஒரு கெட்ட வாடை, இல்லை ஒரு ஒரு அழுகின பொருள் வேறு ஏதாவது பார்த்தா ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம உடம்புல வந்து குமட்டல் வரும். இது வந்து நம்ம வியாதியாக, அதாவது நோயாக இது நம்ம எடுத்துக்கிற முடியாது. இது நோயும் கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த குமட்டல் வர்றதுக்கு அலர்ஜி தான், ஒரு விதமான ஒவ்வாமை தான். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஒமட்டல் வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம ஜீரண சக்திக்கு உண்டான அளவுக்கு மேலே கூடிடுச்சு, அதனால் நம்மளுக்கு ஒமட்டல் வருது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இதுக்கு தான் அளவான உணவு சாப்பிடணும். இது வந்து ஒரு அலர்ஜி, நமக்கு உண்டான இண்டிகேஷன், நம்ம உடம்பு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அறிகுறி, இண்டிகேஷன். இது எதுக்கு அப்படின்னா ஒரு எந்த ஒரு பொருள் சாப்பிட்டாலும் நம்ம உடம்பு வந்து ஏற்றுக்கிறதுல கல்லீரல் மண்ணீரலுக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. அந்த கல்லீரல் மண்ணீரலில் வந்து எந்த ஒரு கெட்டுப்போன தன்மைகள் உள்ளே போனாலுமே அது உடனே வெளியே கொண்டு வந்துடும். முதல் வந்து குமட்டலாக வரும். அந்த இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா வாமிட்டாக மாறிடும். தண்ணி தாகம் தேவைப்பட்டாலும் வாமிட் வர மாதிரி இருக்கும். உடம்புக்கு தண்ணி சத்து கம்மியானாலும் வாமிட் வர மாதிரி இருக்கும். அதேமாதிரி தண்ணி நிறையா சாப்பிட்டாலும் வாமிட் வர மாதிரி இருக்கும். இது பூராமே நம்ம உடம்பு நம்ம கொடுக்குற ஒரு இண்டிகேஷன். இது மாதிரி நம்ம கவனமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த குமட்டல்லேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ரைட். இப்போ அடுத்து வாமிட், வாந்தி.
வாந்தின்றது என்ன அப்படின்னா, நம் உடலுக்கு ஒத்துக்கிறாத பொருள் எதாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், சர்பத்தாக இருக்கட்டும், டீயாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமும் நம்ம உடம்புக்கு தேவையில்லாமல் கெட்டுப்போன பொருட்கள் நம்ம உடம்புக்கு தேவையில்லாமல் உள்ளே போகுது அப்படின்னாவே கண்டிப்பாக வாந்தியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் இருக்குது. இது வந்து உணவு சம்மந்தப்பட்டது, உடல் ரீதியை பொறுத்து இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பஸ்ஸில் போகிறவங்க, டூ வீலரில் போகிறவங்க, இந்த காற்று ரொம்ப முகத்தில் அடிக்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வாந்தி வர்ற ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். அது என்ன அப்படின்னா, இது நம்ம மூச்சு காற்று ஒரு இறுக்கமான ஒருத்தர் இருக்கும்போது தலை சுத்தம், வாமிட் வர மாதிரி இருக்கும். அதாவது சரியான ஏர், நல்ல காற்று நம்மளுக்கு வந்து சுவாசிக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வாய்ப்புகள் வாமிட் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். உணவு சாப்பிட்டு வாமிட் வர்றது அது வந்து உடம்பு சேராமல் அலர்ஜியாக மாதிரி வாமிட் வர்றது அது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். சாப்பிட்ட சாப்பாடு செமிக்காமல் உள்ளே போய் கெட்டு போய் வாமிட் வர்றதை ஒரு இதாக வச்சுக்கலாம். மூணாவது, எதுவுமே இருக்காது, நல்ல பஸ்ஸில் போவாங்க, திக்கான இடத்துல உட்காந்துருப்பாங்க, கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க, வெயில் ரொம்ப நேரம் நிற்கிறவங்களுக்கு வந்து வாமிட் வரும். இதுவும் ஒரு விதமான நம்ம உடம்புக்கு உண்டான தண்ணி சத்து கம்மியாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாமிட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ரைட், இதை எப்படி நம்ம குணப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு விஷயம் என்னென்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி வயிற்றை வலிச்சு வெளியே போகுது, வாமிட் வர்ற மாதிரி இருக்குது, அடிக்கடி வருது, எந்த பலகாரம் சாப்பிட்டாலும் வாமிட் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு மருத்துவர் அணுகி தான் கண்டிப்பாக அதில் ஒரு மெடிசன் எடுத்துக்கணும். அது போக ஜென்ரலாக நார்மலாக இப்போ வந்து சில விஷயங்கள் பஸ்ஸில் போகும்போதோ இல்லை ஒரு சும்மா இருக்கிற நேரத்தில் வாமிட் வர்றதுக்கு ஒரு ஒன்றுமே இல்லை, அருமையான அருமருந்து ஒன்று இருக்குது. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் சாறு, ஒரு பழத்தினுடைய சாறு, அதுக்கு தகுந்த மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட், சுகர் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா உப்பில் சாப்பிட்லாம். நார்மலாக இருந்தாங்களும் அவங்க உப்புலையும் சாப்பிட்லாம், சர்க்கரையும் சாப்பிட்லாம். கண்டிப்பாக டயபெட்டிக் பேஷண்ட் வந்து உப்பில் சாப்பிட்றது தான் நல்லது. ஆமாம், அவங்களுக்கு ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு ஒரு அதில் வந்து ஒரு பதினஞ்சு எம்எல் டு இருபது எம்எல் சாறு இருக்க மாதிரி வச்சுக்கணும். கொஞ்சம் தூக்கலாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு நார்மல் வாட்டர் கலந்து ஒரு ட்ரிப் குடிச்சிட்டாங்க அப்படின்னா, இதில் கொஞ்சோண்டு வந்து நம்ம ஜீரக பவுடர் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாமிட் வர்றது முழுமையாகவும் அகற்றப்படும். இது வந்து வயிறு நிறைய சாப்பிட்டு வாமிட் வர்றவங்க கூட இதை சாப்பிட்டுக்கலாம். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி போகிறவங்க சாப்பிட் வாமிட் வர மாதிரி இருந்தாலும் இதை சாப்பிட்டுட்டு போனால் கண்டிப்பாக வாமிட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இதே இதே நம்ம ரெகுலராக இது நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருக்காங்கனாலும் தப்பு கிடையாது. இருந்தாலும் அந்த மாதிரி ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கும்போது கூட அவங்க கண்டிப்பாக ஒரு மருத்துவருடைய ஆலோசனையோடு இது ரெகுலராக எடுத்துக்கலாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம நினப்போம் வெறும் எலுமிச்சம்பழம் தானேன்னு சொல்லி நினப்போம். ஆனால் அது வந்து அல்சர் ஃபார்மேஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளோடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம வந்து வெயில் காலத்தில் வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ் இதெல்லாம் வந்து டெய்லி சாப்பிட்டா கூட ஒன்றும் செய்யாது. ஆனால் அந்த வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும்போது நம்மளை அறியாமல் வேறு என்ன மாதிரி பொருளை சாப்பிட்டு சாப்பிடும்போது அதுவுடைய தாக்கம் கூடி அல்சர் ஃபார்மேஷன் ஆகி இதனால தான் வந்துருச்சுன்னு நினச்சிடக்கூடாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும்போது மட்டும் இதை சாப்பிட்டுக்கிட்டு செமிக்கிறதுக்கு உண்டான என்ன வேலைகள் இருக்கோ அதை செமிக்கிறதுக்கு உண்டான ஆகாரங்கள் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உடம்புக்கு தேவையான அளவு எடுத்துக்கிறோமோ அப்போ வந்து வாமிட் வர்றது கண்டிப்பாக கொடுக்க குறைக்கப்படும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த உணவுகள் எப்போ எது சாப்பிட்டாலும் சரி, நான்வெஜ் சாப்பிட்டாலும் சரி, வெஜிடேரியன் எது சாப்பிட்டாலும் சரி, ஒரு போதுமான அளவுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாலேயே நம்ம வந்து கொஞ்சம் நல்லா மெண்டு ஒரு ஒரு வந்து சொல்லுவாங்க, ஒரு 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 கவலம் வாயில் எடுத்து வச்சு முப்பத்தி ரெண்டு முறை அது வந்து மெண்டு முழுங்கினோன்னா அதோடைய எஃபெக்ட் சீக்கிரம் போய் ஜீரணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக வாமிட் வர்றதை நம்ம தடுக்கலாம், உறுதியாக தடுக்கலாம். இது மட்டுமே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, சிலவங்களுக்கு இந்த இந்த கோலை எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வா வாமிட் வர்றது அதுனா நேச்சுரல், அது எல்லாருக்கும் உண்டான நேச்சுரல் தான். இது வந்து பெரிய விஷயமே கிடையாது, இதுக்கு மருந்து கிருந்து எதுவும் கிடையாது. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, த்ரோட் வாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய சாதாரண கல்லுப்பில் ஒரு சுடுதண்ணியில் போட்டு த்ரோட்டில் வந்து, அதாவது தொண்டைக்கிட்ட வரைக்கும் வந்து நல்லா அதை கார்கிள் பண்ணி துப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாமிட்டிங் சென்சேஷன் வந்து தப்பிச்சுக்கலாம். இது மாதிரி கைப்பக்குவத்தை பயன்படுத்தி வாமிட் வர்றதையும் குமட்டலையும் தடுக்கலாம். வாழ்வில் நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம். வயிற்று பொருமல் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே மலச்சிக்கல்னு சொல்லக்கூடிய வியாதி வந்துடும். சாப்பிட்டாலும் வரும், சாப்பிடாம இருந்தாலும் வரும். அது ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் வரும். நாற்பது வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தான் கூட உண்டாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரியாக செரிமானம் ஆகாத தன்மை இருப்பதனாலும் எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறாங்களோ அவ்வளோக்கு அளவு. ஆனால் அந்த ஆறு வயசுலேருந்து அந்த டீனேஜ்னு சொல்லக்கூடிய இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? சுண்டி சுண்டி இழுக்கிறதுன்றது ஒரு வியாதியே கிடையாது. ஆனால் இது நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு சுண்டி சுண்டி இழுக்கிறதுன்றது வந்து இரத்த குறைபாடு தான். சர்க்கரை குறைபாடு நோய் உள்ளவங்களுக்கு தான் அது வியாதின்னு சொல்ல முடியாது, அது ஒரு குறைபாடு. இந்த வாய்ப்பு வர்றதுக்கு நூறு பர்சன்ட் கம்மியாகும். அல்சரில் வந்து மூணு விதமான அல்சர் இருக்குது சார். பசிக்குது போல இருக்குன்னு சொல்லி சாப்பிட்ருவாங்க. அல்சருக்கு சேராத ஒன்றுன்னா உரப்பு, புளிப்பு, துவர்ப்பு. டீயோ காஃபியோ ஜூஸோ சாப்பிட்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்சர் வர்றதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா, மருந்து உட்கொள்ளாமையே சர்க்கரை அளவை குறைக்கிறதுக்கு உண்டான. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நரம்பு சுருள் நோய்க்கும் சைக்கிளில் போகிறவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு எண்பது பர்சன்ட் குறைவு. சர்க்கரை குறைபாடு நோய் இருக்கும் என்பதை நம்ம உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஏன் வருது, அது எப்படி வருது, அதை எப்படி குணப்படுத்தலாம்? சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்கிறத விட சர்க்கரை குறைபாடுன்னு சொல்கிறது தான். இனிப்பு பலகாரம் நிறைய சாப்பிட்றேன், சர்க்கரை நோய் வந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. சர்க்கரை குறைபாடு நோயிலிருந்து தப்பிச்சுக்கலாம். ஆனால் சாப்பிட்லாம். எப்பப்போ சாப்பிடணும் அப்படின்னா, இப்போ நம்ம அது யாருமே அதை நம்ம செய்கிறதே கிடையாது. நடந்தால் எல்லாத்துக்குமே நல்லது. நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, தலைவலி ஒரு நோய் அல்ல, ஒரு நோய் வருவதற்குண்டான அறிகுறி தான் தலைவலி. அவங்களுக்கு வந்து இந்த சுத்தியில வச்சு நெத்தியில டம்மு டம்முன்னு அடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.